மார்கழி பாடல்கள், திருப்பள்ளியெழுச்சி ஐந்தாவது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்ற மிக அழகான பாடல் தரப்பட்டுள்ளது. இறைவன் எப்படியெல்லாம் எங்கும் வியாபித்து நிறைந்துள்ளான், அடியார்களுக்கு எவ்வளவு எளிவந்தவனாக இருக்கின்றான் என்பதை பாடுகின்றார். நாம் காணுகின்ற அனைத்து பருப்பொருட்களிலும் அந்த இறைவனே ஊடுருவி நிறைந்திருக்கின்றான். அந்த உண்மையை நாம் நமது ஊன கண் கொண்டு அறிய இயலாது, உணர்தல் கூடும் சிவன் அருளாலே. பூதங்கள் ஐந்து: நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் இவற்றினுடைய கலவைதான் இந்த உலகம். கலந்த மயக்கம் என்பார் தொல்காப்பியர். அந்த ஐந்து பூத கலவையாக தோற்றமளிக்கின்ற தோற்றமளிக்கின்ற இந்த அகிலத்தில் ஊடுருவி அவற்றை இயக்குகின்ற ஆற்றலாக இருப்பது இறையாற்றல். அறிவியலும் கூட ஆற்றலை ஏற்றுக்கொள்கின்றது. ஆற்றல் அழியா விதியும் கூறுகின்றது. ஒரு வகை ஆற்றல் இன்னொரு வகை ஆற்றலாக மாறுமே அன்றி அழியாது என்று கூறுகின்றது. அப்படி எங்கும் நீக்கமர நிறைந்த ஆற்றலாகி அனைத்தையும் இயக்குகின்ற இறை தத்துவத்தை நாம் உணர்ந்தோமா என்றால் உணரவில்லை. எங்கும் நிறைந்த இறைவனே எங்கள் முன்பும் வந்து எழுந்தருளி எங்களுடைய துன்பங்களை எல்லாம் நீக்கி காப்பாய் என்கின்றது இந்த பாடல். இறைவன் நாம் காணுகின்ற ஊனக்கண் கொண்டு காண்கின்ற நிலமாக, நீராக, காற்றாக, வானாக, தீயாக அனைத்துமாக இருக்கின்றான். பூதங்கள் ஐந்தும் நின்றனன். அந்த ஐந்திலும் அவனே நிற்கின்றான், அவனே ஆற்றலாக நிற்கின்றான் என்று கூறியிருக்கிறார்கள் பக்தர்கள். உன்னை நோக்கி, உன் திருவடி நோக்கி தவ வாழ்வை மேற்கொண்ட பக்தர்கள் கூறியிருக்கிறார்கள். உனக்கு போக்கும் இல்லை வரவும் இல்லை என்று பாடுகிறார்கள். இறைவனுக்கு தோற்றமும் இல்லை முடிவும் இல்லை, போக்கும் வரவும் இல்லாதவன் என்று பாடுகிறார்கள். இன்னொன்று, எங்கும் நிறை பொருள் எங்கு போகும் எங்கு வரும். எங்கும் நீக்கமர நிறைந்துவிட்ட ஒரு பொருள் எங்கு நகரும் சொல்லுங்கள். ஆக போக்கிலன் வரவிலன் என்றும் கொள்ளலாம். அப்படி இல்லாமல் துவக்கமும் முடிவும் இல்லாதவன். வரவு துவக்கம், போக்கு முடிவு இரண்டும் அற்றவன், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி என்று மாணிக்க வாசகரை பாடியிருக்கின்றார்.
அப்படி போக்கும் வரவும் இல்லாதவன் என்று அடியார்கள் பாடுகிறார்கள். அவற்றை கேட்டோம். உன்னுடைய புகழை கீதங்களாக பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள், அதை கேட்டோம் ஐயா. மற்றபடி உன்னை கண்டவர்களை நாங்கள் காணவில்லை. உன்னை கண்டு உரைத்தவர்கள் யார்? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்பார்கள். உன்னை கண்டு சிவானந்தத்தை அனுபவித்தவர்களை யாம் கண்டிலோம். பக்தர்கள் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய தகுதிக்கேற்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர இறைவனை முற்றிலுமாக அறிந்து விட்டவர்கள் யார்? இல்லை. அதனால்தான் முயற்சி தொடர்கின்றது. முயற்சி தொடரத்தான் வேண்டும். அரிதரும் அறியாமை கண்டற்றால் என்பது அகத்துறைக்கு மட்டுமல்ல, அறத்துறைக்கும் ஆன்மீகத்துறைக்கும் பொருத்தம்தான். அறிய அறிய அறியாமை நீடிக்கின்றது. அந்த அறியாமை தான் நம்மை ஊக்கப்படுத்துகின்றது. அறியாமை இல்லை என்றால் நாம் உறங்கி போவோம், சோம்பி போவோம். அந்த அறியாமை தான் நம்மை தூண்டுகின்றது. இன்னும் காண முடியவில்லையே என்று நம்மை தூண்டுகின்றது. அறிவியலாளர்கள் ஒரு பக்கம், ஆன்மீகவாதிகள் ஒரு பக்கம் தேடுகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தின் ரகசியத்தை தேடுகிறார்கள். அதுதான் ஆன்மீகவாதிகள் இறை என்கிறார்கள். இறைவா உன்னை கண்டு உரைத்தவர் யார்? எந்த அளவிற்கு ஆராய்ச்சியை விரித்து கொண்டு சென்றாலும் அந்த ஆராய்ச்சி முடிவு பெறும் இடத்தில் வினாக்கள் எஞ்சி நிற்கும் தானே. அப்படி உன்னை கண்டவர் இல்லையே, முழுமையாக கண்டவர் இல்லை. உன்னை கண்டவர்களை நாம் யாம் கண்டதும் இல்லை, அவர் முழுமையாக உரைத்து கேட்டதும் இல்லை. திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய இறைவா, அந்த திருப்பெருந்துறை எப்படி இருக்கின்றது? சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, வளமான திருப்பெருந்துறையின் மன்னா. அவர் பிரபஞ்சத்தின் மன்னர். திருப்பெருந்துறையும் அவருடைய ஆட்சிக்குட்பட்டது தாமே. திருப்பெருந்துறை மன்னா, வளமான திருப்பெருந்துறையின் மன்னா. வளமே அவர் தம் அருளின் அடையாளம். உயிர்கள் மீது கொண்ட கருணை, உயிர்கள் வாழ்ந்து ஈடேற வேண்டும் அனுபவத்தினால் அவர்கள் இந்த மாயையை கடந்து அந்த மன்னனடி காண வேண்டும் என்பதை அவரே அருளாகி அருளாக்கி படைப்பில் வளத்தை நிறைத்து வாழ்விடமாக்கி தந்து நம்மை வழிநடத்துகின்றார். எனவே தன் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கு அரியாய். சிந்தித்து இன்னவன்தான் இறை என்று கண்டுவிடலாமா என்றால் இயலாது. சிதாகாசத்தில், நமது சிதாகாசத்தில், சித்தமாகிய ஆகாசத்தில் அந்த ஆண்டவன் நடம் புரிய கருணை புரிய வேண்டும் என்று வேண்டலாமே தவிர அதை கண்டுவிட முடிகிறதா? அத்தனை பக்கம் நேர்ந்து விட்டதா என்றால் இல்லை.
ஆனால் முயற்சி, அந்த முயற்சி தான் பெருமை. முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்பார்கள். ஏதோ சிறிதளவு கூலி ஆங்காங்கு அடியார்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மெய்வருத்த கூலிதான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முழுமை அறிந்தவர் யார்? இறையை. அதை தான் பாடுகின்றார். தன் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கு அறியாய். எங்கள் முன் வந்து சிந்தனைக்கு அறியாதவனே, நாங்கள் இப்படி தவிப்பதை பார்த்து கொண்டே இருப்பாயா? உன்னை காண முடியவில்லை, உன்னை அறிய முடியவில்லை என்று தவிக்கின்றோம் தானே, கருணை இல்லையா? எங்கள் முன் வந்து, எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எங்கள் துன்பங்களை எல்லாம் நீக்கி, ஏதங்கள் துன்பங்கள் இடையூறுகள், வாழ்வு முழுக்க எத்தனை எத்தனை இடையூறுகள், துன்பங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், அவற்றையெல்லாம் அறுத்து, அவையெல்லாம் மயக்கங்கள் தாமே. அதை கடந்துவிட்ட மறுகணத்தில் ஞானம் தோன்றும். ஆனால் கடக்கின்ற பொழுது எத்தனை எத்தனை இடர்படுகின்றது இந்த உயிர். அந்த ஏதங்கள் எல்லாம் அறுத்து நீக்கி அவை மாயைத்தான் என்பதை விளக்கி, சரி இந்த துன்பங்கள் தான் ஏதங்களா என்றால் இன்பங்களும் மயக்கங்கள் தாமே. நாம் அடைகின்ற வெற்றி, நாம் அடைகின்ற புகழ், இவையும் ஏமாற்றுவதற்கு தவறுவதே இல்லை தானே. இந்த ஏதங்கள் எல்லாம் அறுத்து, இவையெல்லாம் தடைகள், இவை இவை அனைத்தும் தடைகள். இறை சாநித்தியத்தை அடைவதற்கு இவை தடைகள் தாமே. இவற்றில் துன்பத்தில் துவண்டு இன்பத்தில் பொங்கி பூரித்து மகிழ்ந்து மேலும் மேலும் மயக்கத்தில் தானே ஆட்படுகின்றோம் ஐயா. அந்த மயக்கமாகிய ஏதத்தை, அந்த குறைபாட்டை நீக்கி ஏதங்கள் அறுத்து எமை ஆட்கொண்டு அருள்வாய். ஆண்டருள் புரியும், ஆண்டருள் புரிகின்ற என்று எடுத்துக்கொள்ளலாம். வந்து ஆண்டருள் புரியும், செய்வாய், புரிவாய் என்றும் கொள்ளலாம். அந்த வார்த்தை எத்தனை இடம் தருகின்றது. புரியும், ஆண்டருள் புரியும், எம்மை அப்படி ஆட்கொண்டிருக்கக்கூடிய, ஆட்கொள்ளவா, ஆண்டருள் புரியும் ஐயா என்று வேண்டுவதாகவும் இருக்கின்றது. ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாகி. ஏதங்களை அறுப்பதற்கு வழி என்ன? இறை சிந்தனை தானே. எமது சிந்தையில் எழுந்தருள்வாய் இறைவா. இந்த பூதங்கள் நீ படைத்த பூதங்கள் தான், நீ ஊடுருவி நிற்கின்ற பூதங்கள் தான். அவை என்ன பாடுபடுத்துகின்றன பாரும். உமக்கு உன்னுடைய படைப்பின் மீது, உன்னுடைய உயிர்கள் மீது, உன்னுடைய பிள்ளைகள் மீது கருணை இல்லையா? அவர்களுடைய தேடலை நீ அறியவில்லையா? அவர்களுடைய மயக்கத்தை தெளிவிக்க மனம் வைக்கவில்லையா என்று மன்றாடுகின்றார். இறைவன் யாதுமானவன் என்பதை அடியார்கள் ஓயாது பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் அதை நாம் உணர்வது இல்லையே, அப்படி உணர்வதற்கான சூழலும் இல்லையே.
நாம் அன்றாட செயல்பாடுகளிலேயே இந்த இறையறிவை புறக்கணித்து தானே சென்று கொண்டிருக்கின்றோம். உணர்தல் அங்கு இல்லையே. அதனால்தான் அதை பல முறை பல அடியார்களும் எடுத்து எடுத்து வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மாணிக்க வாசகரும் பல முறை பாடுகின்றார். பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நீலனும் தீயானாய் போற்றி. பூதங்கள் அனைத்துமாக இறைவா நீதானே இருக்கின்றாய், உன்னை வணங்குகின்றேன் என்கின்றார். விண்ணும் நீலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மாணிக்கவாசகருடைய வாசகங்கள் தான் இறைவன் அனைத்துமாக இசையாக, எண்ணாக, எழுத்தாக, கண்ணாக, மணியாக, அனைத்து பூதங்களுமாக, மேலோர்களுக்கெல்லாம் மேலோராக இருக்கின்ற இறைவா என்று தனது இறை அனுபவத்தை பாடி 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 உருகி நம்மையும் அந்த அனுபவத்தை பெற அழைக்கிறார். அந்த கருணை சாகரத்தை, அந்த மாணிக்கவாசக பெருந்தகையை மனமாற நன்றி பாராட்டி தொழுது இத்தகைய சிந்தனைகளை நம்மிலும் தோற்றுக்கின்ற இறைக்கருணைக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.